அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதியா இல்லை முப்பத்தி ஓராம் தேதியா வைகுண்ட ஏகாதசி அமைய போகுது. இந்த நாளில் விரதத்தை எப்படி தொடங்கணும், சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் எப்படி வழிபட்டா பெருமாளுடைய அருளால் நம்ம வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும், வைகுண்ட பதவி உண்டாகுன்னு தெரிஞ்சுக்க இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் மனதார இந்த ஒரு மந்திரத்தை மூன்று முறை நீங்க சொன்னாலே உங்க வேண்டுதல் நிறைவேறுங்க. ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சா நிச்சயம் அந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி தருவாரு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளில் எந்த முறையில் விரதம் இருக்கலான்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு சரியான பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி எப்போதுமே வருது. எந்த நாட்களில் ஏகாதசி விரதம் இருக்கணும், சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய தேதி நேரம் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மார்கழி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில்களை வரிசையாக இந்த பண்டிகை போல இந்த நாட்கள் கொண்டாடப்படுங்க. இதிலும் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலையும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலும் சிறங்கவும் சிறப்பான கொண்டாட்டமாக இருக்கும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி ஆங்கில தேதியின்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வரப்போகுது. இதனால் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இது போன்ற விரதம் விசேஷ நாட்கள் திதிகளில் நேரம் துவங்க முடியவே வைத்து கணக்கிடப்படக்கூடிய நேரம் எப்படி அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பதாம் தேதி செவ்வாய் அதிகாலையே பார்த்தீங்கன்னா மூன்று மணி ஐம்பத்தி ஒரு மணிக்கே துவங்குது. அடுத்த நாள் புதன்கிழமை ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை நீடிக்குதுங்க. சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நேரமாக பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் எப்படி இருக்க வேண்டும்னு இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம்ல. வைகுண்ட ஏகாதசிக்கு சூரிய உதயம் பொதுவாகவே ஏகாதசி பிறகு திதி சூரிய உதயத்திற்கு முன்பு முடிந்திடும். சூரிய உதயத்துக்கு நேரத்தில் என்ன திதி இருக்குதோ அதுதான் உதய திதின்னு சொல்லுவோம். சூரியனுடைய உதயத்துக்கும் அஸ்தமனத்துக்கும் நேரத்தில் திதிகள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் மாற்றம் கணக்கிடப்படுதுங்க. எனவே நாள் பிறப்பது சூரியன் உதிக்கும் நேரத்தில் குறிக்கும் விதத்தில் வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் முப்பதாம் தேதி அனுஷ்டிக்கப்பட இருக்கு. செவ்வாய் அதிகாலையே பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கப்படுங்க. செவ்வாய்க்கிழமை அதிகாலை சொர்க்கவாசல் தரிசனம் கண்டுட்டு ஏகாதசி நாள் முழுவதுமே விரதம் இருந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா துவாதசியில விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கோங்க. இந்த நாளில் தவறாமல் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை அர்ச்சனை செய்து வழிபட்டால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி பிறக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஏகாதசிகள்ல மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாள்ல விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் உண்டுங்க. கிருஷ்ணனுக்கு விருப்பமான மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசியை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாள்ல தான் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வும் நடத்தப்படுதுங்க அனைத்து பெருமாள் ஆலயங்களையும். இந்த நாளை எப்படி வழிபடணும், என்ன செய்தா நம்ம வாழ்க்கையில அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகுன்னு இந்த பதிவுல தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைத்து விரதங்களையும் மிகவுமே உயர்வான விரதம் தான் ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. பெருமாளை அருளை பெற வேண்டி கடைபிடித்தீங்கன்னா ஏகாதசி விரதம் இருந்து வழிபடுங்க. இந்த துவாதசி திதியில நிறைவு செய்யணும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரக்கூடிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதங்க. இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிறகு மோட்சத்தை மட்டும் இல்லைங்க, வாழும் போதே அளவில்லாத நல்ல பலன்களையும் பெற இந்த விரதம் உங்களுக்கு நிச்சயமான சிறப்பான பலனை தருங்க. துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய் தீரன்னு பிரச்சனை தீர வேண்டுன்னு ஏகாதசியில நீங்க விரதம் இருந்து வழிபடலாம். திதிகள்லையே பார்த்தீங்கன்னா பதினோராவது திதியாக வருவதுதான் இந்த ஏகாதசிங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு மாதத்துல இரண்டு முறை, வருடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாதங்கள் அமையக்கூடிய ஏகாதசியில விரதம் இருந்து பெருமானை மனதார வழிபட்டாலே வருடத்துல அனைத்து ஏகாதசி விரத பலனை பெற முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடியதாங்க இந்த மார்கழி மாதத்துல அமையக்கூடிய வைகுண்ட ஏகாதசி. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய பதினோராவது நாள்ல இந்த வைகுண்ட ஏகாதசி நம்ம கொண்டாடுறோம். இந்த நாள்ல உயர்வான பலனை தரக்கூடியதாக இருப்பதால பாவங்களை நீக்கி பிறப்பு பிறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதன்னே சொல்லலாம். இதற்கு மோட்ச ஏகாதசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஏகாதசியில விரதம் இருந்து இரவு கண் விழித்து பரமபத வாசல்னு சொல்லக்கூடிய சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமானை தரிசித்தீங்கன்னா மோட்சத்திற்கான வழி பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் முழுவதுமே உபவாசமாக இருந்துட்டு அன்று இரவு கண் விழித்து மறுநாள் காலை பரணை செய்து பல வகையான காய்கறிகளை சமைத்து உபவாசத்தை நிறைவு செய்துக்கலாம்.
நாள
இதனால் அன்று மாலை விளக்கேற்றி பெருமானை வழிபட்ட பிறகே விரதத்தை நிறைவு செய்யணுங்க. பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட்டுவாங்க. இந்த நாளில் உணவு, உடை உள்ளிட்ட பொருட்களை இல்லாதவங்களுக்கு தானமாக கொடுத்து உதவுவது புண்ணிய பலனை தருங்க. மேலும் இந்த நாளில் விரதம் இருந்து ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை நிச்சயம் உங்களால் பெற முடியும். உள்ளமும் ஆத்மாவும் நிச்சயம் தூய்மையடையும், மோட்சத்தை பெறவும் முடியும்னு சொல்வாங்க. இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் வெற்றியும் தரக்கூடிய நாளாக இருப்பதால தவறாம இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஓ நமோ நாராயண நமக, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நமக எனும் மந்திரத்தை மனதார நீங்க உச்சரித்து கொண்டே இருங்க. நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். உண்மையான பக்தியோடு பெருமாளுடைய அருள் கிடைக்க வேண்டும் மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வந்தாலே மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க. பொதுவாகவே நீங்க பெருமாளுடைய கோவிலுக்கு செல்லும்போது இந்த முறையை பின்பற்றினாலே பெருமாளுடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டுங்க. பெருமாளின் வாகனம்னு சொல்லக்கூடிய கருடனை வணங்கிய பிறகுதாங்க மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாளை ஒரே சிந்தனையோடு வணங்கி வழிபடணும். பெருமாள் கோவிலுக்கு செல்லும் முன்னாடியே நீங்க உங்க கண்கள்ல முதல்ல தெரியக்கூடிய ராஜகோபுரத்தையும் அதனை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிட்டு தான் கோவிலுக்குள்ள போகணும். கோவிலுக்கு வர முடியாதவங்க கூட தூரத்துல இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமான பலன் அளிக்கணும்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தை தருங்க. இந்த நாள்ல கோவில உள்ளே நுழைந்த உடனே தெரியக்கூடிய பலிபீடம், அதன் அருகில சென்று கீழே விழுந்து உங்க உடல்ல இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பேராசைகள்னு அனைத்தையுமே பலி கொடுத்துட்டு இறைவனை வணங்கி செல்லணும். இதற்கு பலிபீடம்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய துவாஜஸ்தம்பம்னு சொல்லக்கூடிய கொடிக்கம்பங்க. இந்த கொடிக்கம்பத்துக்குள்ள கோவிலில் திருவிழா காலங்களில் கொடியேற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பாங்க. அதற்கு அடுத்து பெருமாளின் வாகனம்னு சொல்லக்கூடிய கருடனின் மண்டபம் அமைந்திருக்கும். அவரை வணங்கிய பின்னாடி தான் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை ஒரே சிந்தனையோடு வணங்கி வழிபடணுங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா லட்சுமி, ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், சரஸ்வதின்னு அனைத்து தெய்வங்களும் தனித்தனியாக இருக்கும். அவங்கள வழிபட்ட பிறகு வரணுங்க. கோவிலை விட்டு வெளியே வரும்போது சிறிது நேரம் உட்கார்ந்து இறைவான்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இதில் எனக்கு எது தேவையோ எது தேவையில்லையோ உனக்கே தெரியும், அதே எனக்கு தேவையானதை தானு மனதார வேண்டிக்கோங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் கொடிக்கம்பத்துக்கு அருகில் சென்று வடக்கு நோக்கி தலை வைத்து, பெண்களாக இருந்தீங்கன்னா இரண்டு கை கால் தலை ஆகிய ஐந்து உறுப்புகளும் தரையில படும்படி பஞ்சாங்க நமஸ்காரமும், ஆண்களாக இருந்தீங்கன்னா முழு உடலும் தரையில விடும்படி சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்துட்டு தான் கோவிலிருந்து வெளிவரணுங்க. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாத ஏகாதசி வருகின்ற முப்பதாம் தேதி அமைந்திருக்கு.
இந்த நாளை பார்த்தீங்கன்னா முழு நாளும் விரதம் இருந்து அடுத்த நாளை பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துக்கலாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மார்கழி வைகுண்ட ஏகாதசி வருகின்ற முப்பதாம் தேதி அமைந்திருக்கு. நாளில் அன்னதானம் இடுவது, போர் ஆடைகள் போன்றவற்றை தானமாக கொடுப்பதுன்னு, நெய் போன்றவற்றை பொருட்களை தானமாக அளித்தாலும் நவ தானியங்களை தானமாக கொடுத்தாலும் நிச்சயம் பார்த்தீங்கன்னா முழு நாள் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு உண்டுங்க. தவறாம இந்த நாளை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தரிசித்து வந்தால் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் உண்டுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.